வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா சென்றடைந்த பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு. அதிபர் டொனால்டு ட்ரம்பை இன்று சந்திக்கிறார். இந்திய மக்களின் நலன், சிறந்த எதிர்காலத்திற்காக அமெரிக்காவுடன் நெருக்கமாக பணியாற்றுவோம். வாஷிங்டன் சென்றடைந்த பிரதமர் பதிவு. புதிய வருமான வரி மசோதா நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். பிரயாக்ராஜ் ரயில் நிலையத்தில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு. தேவைக்கு ஏற்ப கூடுதல் ரயில்களை இயக்க அறிவுறுத்தல். ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு ஆகிய 3 பேரூராட்சிகள் நகராட்சிகளாக தரம் உயர்வு. அரசிதழில் வெளியிட்டது தமிழக அரசு. ஏழை மக்களின் சுமைகளை அறியாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆடம்பரமாக வாழ்கிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம். சென்னை ICF railway தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட ஏசி புறநகர் ரயில் மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. ரஷ்ய அதிபர் புட்டின், யுக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசியில் பேச்சு. போரை நிறுத்துவதில் தீவிரமாக இருப்பதாக வெள்ளை மாளிகை தகவல். திட்டமிட்ட காலத்திற்கு முன்பாக பூமி திரும்புகிறார் சுனிதா வில்லியம்ஸ். அடுத்த மாதம் வருவதாக நாசா அறிவிப்பு. இங்கிலாந்திற்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரை 3-0 என்ற கணக்கில் வென்றது இந்தியா. கடைசி போட்டியில் 142 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி.
விரிவான செய்திகள். அமெரிக்கா சென்ற பிரதமர் narendramodi க்கு வாஷிங்டனில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரான்ஸ் பயணத்தை புதன்கிழமை நிறைவு செய்த பிரதமர் மோடி இன்று அதிகாலை அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசி வந்தடைந்தார். அப்போது பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் இந்திய வம்சாவளியினர் பிரதமர் மோடியை வரவேற்க திரண்டிருந்தனர். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், கடும் குளிரிலும் வாஷிங்டன் டிசியில் உள்ள இந்திய புலம்பெயர்ந்தோர் தன்னை மிகவும் சிறப்பாக வரவேற்றதாகவும் அவர்களுக்கு நன்றிகள் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தின் போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து இந்தியா அமெரிக்கா விரிவான நட்புறவை கட்டி எழுப்ப ஆவலுடன் காத்திருப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். நமது மக்களின் நலனுக்காகவும் சிறந்த எதிர்காலத்திற்காகவும் இரு நாடுகளும் தொடர்ந்து நெருக்கமாக பணியாற்றும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். அமெரிக்காவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்பை இன்று சந்தித்து பேசுகிறார். அமெரிக்க அதிபராக ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்தில் பிரதமர் மோடி அவரை சந்திப்பது இதுவே முதல் முறையாகும். இரு தலைவர்களுக்கும் இடையே நெருங்கிய நட்பு நீடித்து வரும் நிலையில் இந்த சந்திப்பு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பிரதமர் மோடி தனது அமெரிக்க பயணத்தின் போது ஸ்டார்லிங்கின் தலைவர் எலான் மஸ்கையும் சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் நிர்வாகம் பதவியேற்ற சில வாரங்களில் அமெரிக்காவிற்கு செல்லும் நான்காவது வெளிநாட்டு தலைவர் பிரதமர் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வாஷிங்டன் டிசியில் அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு இயக்குநராக நேற்று பதவியேற்ற துளசி கப்பாட்டை பிரதமர் சந்தித்து பேசினார். இதுகுறித்து பதிவிட்டுள்ள பிரதமர், துளசி கப்பாட் பதவியேற்றதற்கு வாழ்த்து தெரிவித்ததாகவும் இந்திய அமெரிக்க நட்பின் பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதித்ததாகவும் கூறியுள்ளார். இரு நாடுகளின் வலுவான ஆதரவாளராக துளசி கப்பாட் எப்பொழுதும் இருந்து வருவதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் பயணத்தை பிரதமர் narendramodi வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளார். கடந்த 11ஆம் தேதி புதுதில்லியில் இருந்து பிரான்ஸ் சென்ற பிரதமர் பாரிஸ் நகரில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டிலும் பங்கேற்று பேசினார். மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொண்டார். அத்துடன் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் பிரதமர் narendramodi நடத்திய இருதரப்பு பேச்சுவார்த்தையில் பாதுகாப்பு, விண்வெளி, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் இரு நாடுகளுக்கிடையே நீடித்து வரும் உறவுகளை தொடர்ந்து மேம்படுத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டது.
பிரான்சின் மார்சை நகரில் புதிய இந்திய தூதரகத்தை பிரதமர் narendramodi திறந்து வைத்தார். பாரிஸில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பிரதமர் narendramodi நேற்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் மார்சை நகருக்கு சென்றார். அப்போது இரு தலைவர்களும் அங்குள்ள இந்திய சமூகத்தினர் பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மார்சேயில் இந்தியாவின் முதல் புதிய தூதரகத்தை பிரான்ஸ் அதிபருடன் இணைந்து பிரதமர் திறந்து வைத்தார். பின்னர் இந்தியா மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் இணைந்து செயல்படுத்தும் சர்வதேச வெப்ப அணுசக்தி உலையையும் பிரதமர் narendramodi பார்வையிட்டார். அப்போது அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து அதிகாரிகள் பிரதமரிடம் எடுத்துரைத்தனர். முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போது உயிர் தியாகம் செய்த இந்திய வீரர்களுக்கு இரு தலைவர்களும் மார்க்குஸ் போர் கல்லறையில் அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிலையில் பிரதமரின் பிரான்ஸ் பயணம் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கமளித்த வெளியுறவுத்துறை செயலாளர், இந்த பயணம் ஆக்கப்பூர்வமான பயணமாகவும் இந்தியா பிரான்ஸ் இடையே மேலும் ஒத்துழைப்புகளை மேம்படுத்தும் வகையிலும் இருந்ததாக கூறினார். மக்களவையில் புதிய வருமான வரி மசோதா இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. வருமான வரி சட்டத்தின் இயற்றப்பட்டு 60 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட நிலையில் அந்த சட்டத்தை புரிந்து கொள்வது கடினமாகிவிட்டது. இதை கருத்தில் கொண்டு எளிமைப்படுத்தப்பட்ட புதிய வருமான வரி மசோதாவை மத்திய அரசு அறிமுகம் செய்யவுள்ளது. 622 பக்கங்களை கொண்ட இந்த மசோதாவில் புதிதாக எந்த வரிகளும் சேர்க்கப்படவில்லை. ஆனால் 1961ஆம் ஆண்டின் வருமான வரி சட்டத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள வார்த்தைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. நீளமான வாக்கியங்களுக்கு பதிலாக சிறிய வாக்கியங்களுடன் படிப்பவர் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த மசோதாவை மக்களவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்யவுள்ளதாக மக்களவை செயலகத்தின் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிம்பாப்வே, ஏமன், ஜாம்பியா நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுடன் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். பெங்களூருவில் நடைபெற்று வரும் ஏரோ இந்தியா 2025 விமான கண்காட்சிக்கு பல்வேறு நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் வருகை புரிந்துள்ளனர். இந்நிலையில் ஜிம்பாப்வே, ஏமன், ஜாம்பியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுடன் ராஜ்நாத் சிங் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இரு நாடுகளுடன் பாதுகாப்புத்துறையில் இந்தியாவும் ஒருங்கிணைந்து செயல்படுவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. அப்பொழுது இந்தியாவின் ஒத்துழைப்புக்கு ஜிம்பாப்வே, ஏமன், ஜாம்பியா ஆகிய நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
அரசியல் கட்சிகள் இலவசங்களை வழங்குவதால் மக்கள் உழைப்பதற்கு தயாராக இல்லை என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் PR Gavai, Augustine George Masih ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தலுக்கு முன்னர் கட்சிகள் இலவசங்கள் வழங்குவதாக வாக்குறுதி அளிப்பது மக்கள் உழைப்பதை தடுக்கிறது என்று நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். மக்கள் மீதான அரசியல் கட்சிகளின் ஆர்வத்தை தாங்கள் பாராட்டுவதாக கூறிய நீதிபதிகள், ஆனால் மக்களை பிரதான சமூகத்தின் ஒரு பகுதியாக கருதாமல் ஒரு வகையான ஒட்டுண்ணியாக உருவாக்குவது சரியா என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். நகர்ப்புற வறுமை ஒழிப்பு திட்டம் எப்போது தொடங்கப்படும் என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் வழக்கை 6 வாரங்களுக்கு ஒத்திவைத்தனர். பிரயாக்ராஜ் ரயில் நிலையங்களின் கூட்ட மேலாண்மை நிலைமையை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். அப்போது அனைத்து திசைகளிலும் யாத்ரீகர்களுக்கு ரயில்கள் கிடைப்பதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். பயணிகள் நெரிசலை குறைக்கவும் தங்கும் பகுதிகளில் பயணிகளின் வசதியை உறுதி செய்யவும் தேவைக்கேற்ப கூடுதல் ரயில்களை இயக்க பிரயாக்ராஜ் பிரிவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். பயணிகளின் வசதிக்காக பிரயாக்ராஜ் சந்திப்பு ரயில் நிலையம் அருகில் உள்ள 5000 பேர் தங்கும் வசதி கொண்ட 4 தங்கும் பகுதிகள் முழுமையாக செயல்பாட்டில் உள்ளன. தங்குமிடம், உணவு மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனால் காத்திருக்கும் பயணிகள் தங்கள் ரயில்களில் ஏறும் வரை வசதியாக தங்க முடியும். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
இல்ல சித்தப்பு, என்னையும் அவரையும் பிரிச்சது பாக்யாண்டியும் பிரபா மட்டும் இல்ல, இந்த கம்பெனி வேலையும் தான்.
கூடவே அந்த கடன்காரன் சட்டநாதன் இருக்கானே, அதானே பயமா இருக்கு.
இல்ல இல்ல, என்னால முடியாது.
நீ இல்லைன்னா அவனுக்கு குளிர் விட்டு போயிடும்.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30க்கு உங்கள் DD Tamil.
தமிழ்நாட்டில் 3 பேரூராட்சிகள் நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் 2023-2024 ஆண்டுக்கான மானிய கோரிக்கையின் போது நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru Sriperumbudur, Mamallapuram, Thiruvaiyaru உள்ளிட்ட பேரூராட்சிகள் நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் என அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து அந்த பேரூராட்சிகளில் நகராட்சிகளாக தரம் உயர்த்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனையடுத்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஆகிய 3 பேரூராட்சிகளை நகராட்சிகளாக அமைத்து உருவாக்குவதற்கான உத்தேச முடிவு செய்து கடந்த ஆகஸ்ட் மாதம் முதற்கட்ட அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தி அதற்கான அரசாணையை அரசிதழில் தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. ஏழை மக்களின் சுமைகளை அறியாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆடம்பரமாக வாழ்வதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பாஜக பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், மத்திய அரசின் பட்ஜெட்டை காழ்ப்புணர்ச்சியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்து வருவதாக குறிப்பிட்டார். அதே நேரத்தில் முதலமைச்சர் ஆடம்பரமாக வாழ்ந்து வருவதாகவும் ஏழை மக்களின் சுமைகளை அறியாமல் அவர் இருப்பதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். திமுகவை போன்று பாஜக பணம் கொடுத்து பொதுக்கூட்டங்களுக்கு ஆட்களை அழைத்து வருவதில்லை என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார். இந்த பொதுக்கூட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்ற முக்கிய அம்சங்கள் குறித்து விளக்கமாக எடுத்துரைத்தனர். சென்னை ICF railway தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட குளிர்சாதன புறநகர் ரயில் பொதுமக்களின் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த குளிர்சாதன புறநகர் ரயிலில் 1116 பேர் அமர்ந்தும் 3791 பேர் நின்று செல்லும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக இந்த ரயில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே இயக்கப்படலாம் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதர ரயில்களை விட வேகமாக செல்லும் என்பதால் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்பு பணிகள் முடிந்ததும் சோதனை ஓட்டம் அண்மையில் நடைபெற்றது. தற்போது ரயில் பொதுமக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக புகாரளிக்க இலவச தொலைபேசி எண்ணை தமிழக பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் மனம், உடல் மற்றும் பாலியல் சார்ந்த துன்புறுத்தல் குறித்து பள்ளி மாணவ மாணவிகள் புகார் அளிக்க 14417 என்ற இலவச உதவி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பற்ற சூழல் குறித்தும் தேர்வு மற்றும் உயர்கல்வி வழிகாட்டுதல் குறித்த சந்தேகங்களுக்கும் இந்த எண்ணில் அழைத்து உதவி பெறலாம் என்றும் தமிழக பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது.
இனி வருவது மாநில செய்திகள். இளங்கலை படிப்புடன் நின்று விடாமல் மேல் படிப்புகளையும் பயின்று மாணவர்கள் முதுகலை பட்டங்களை பெற வேண்டுமென மாநில வனத்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் வானூரில் அரசு மற்றும் கலைக் கல்லூரிகளில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு இளங்கலை பட்டப்படிப்பு படித்த 210 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசு கிராமப்புற மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. இதற்காக கிராம பகுதிகளில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை தொடர்ந்து நிறுவி வருகிறது என்றார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் சந்திரபாடி மீனவ கிராமத்தில் 32 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நண்டலாற்றின் இருபுறமும் நேர்கள் சுவர் அமைத்தல் மற்றும் மீன் இறங்குதளம் மேம்படுத்தும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan பங்கேற்று அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் பிரதான் மந்திரி மத்திஸ்த சம்பதா யோஜனா திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் 9 பேர் தேர்வு செய்யப்பட்டு 75,000 ரூபாய் மதிப்பிலான குளிர்பதன பெட்டியுடன் கூடிய இருசக்கர வாகனத்தையும் மீனவர்களுக்கு அமைச்சர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆன்லைன் வர்த்தகத்தால் பாதிப்பு ஏற்படுவதால் சிறு வணிகர்கள் பாதிக்கப்படுவதால் அவற்றை பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் சிறப்பு பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா கோரிக்கை விடுத்துள்ளார். மாநில மாநாடு தொடர்பாக புதுக்கோட்டையில் மாவட்ட வர்த்தக கழகம் சார்பில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஆன்லைன் வர்த்தகம் மூலம் கார்ப்பரேட் கம்பெனிகளின் செயல்பாடுகளால் சிறு குறு வணிகங்கள் பாதிக்கப்படுவதாக தெரிவித்தார். எனவே சிறு வணிகர்களின் வாழ்வாதாரத்தை காக்க உரிய நடவடிக்கையை அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் பிரசித்தி பெற்ற குற்றாலநாதர் கோவிலில் தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் தை மாதம் மகம் நட்சத்திரத்தன்று தெப்ப உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இதையொட்டி பஞ்ச சபைகளில் ஒன்றான சித்திர சபை எதிரே உள்ள தெப்பக்குளத்தில் உற்சவ விழா நடைபெற்றது. தென்காசி, மேலக்கரம், காசி மேஜபுரம், குடியிருப்பு நன்னகரம் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர். இந்திய கடற்படையில் உள்ள பணி வாய்ப்புகள் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் சாஸ்தா கல்லூரியில் சிம்பொனி இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இளைஞர்களுக்கு கடற்படையில் உள்ள வேலை வாய்ப்புகளை எடுத்துரைக்கும் வகையிலும் தேசபக்தியை ஊக்குவிக்கும் வகையிலும் இந்த நிகழ்ச்சியை கல்லூரி நிர்வாகம் நடத்தியது. இந்த இசை நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக இந்திய கடற்படையின் தலைமை இயக்குனர் ரியர் அட்மிரல் ரூபக் பருவா ஸ்ரீனிவாச ராமானுஜன் தலைமையில் நடைபெற்றது.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்படை பகுதியில் கொடி officer commanding rear admiral Satish Shenoy நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இதில் பாரம்பரிய இசை முதல் சமகால இசை உட்பட பல்வேறு பாடல்கள் பாடப்பட்டன. தருமபுரி மாவட்டத்தில் நேற்று போலீஸ் அக்கா திட்டம் தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காவல்துறை மேற்கு மண்டல IG Senthilkumar, மாவட்ட ஆட்சியர் சதீஷ் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த திட்டத்தின்படி ஒவ்வொரு காவல் நிலையத்திற்கும் ஒரு போலீஸ் அக்கா நியமிக்கப்படுவார். அவர்கள் பணியாற்றும் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பள்ளி, கல்லூரி குழந்தைகள் தங்களுக்கு உதவி, பாதுகாப்பு தேவையெனில் இவர்களை தொடர்பு கொள்ளலாம். போலீஸ் அக்காக்கள் அவர்களுக்கு உடனடியாக உதவுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான செயலியை அனைவரும் போனில் நிறுவிக்கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மதுரை மாட்டுத்தாவணி அருகில் உள்ள தோரண வாயிலை இடிக்கும் போது பொக்லைன் மீது தூண் விழுந்ததில் ஆபரேட்டர் உயிரிழந்தார். மதுரை மாட்டுத்தாவணி பிரதான சாலையில் உள்ள ஆர்ச் வடிவில் வைக்கப்பட்டுள்ள நுழைவு வாயில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்தது. எனவே இதனை இடிப்பதற்கு மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள நுழைவு வாயிலை இடிக்கும் பணி நள்ளிரவு நடைபெற்றது. அப்போது தோரண வாயில் கட்டடத்தின் ஒரு பகுதி திடீரென சரிந்து பொக்லைன் எந்திரம் மீது விழுந்தது. இதில் பொக்லைன் ஆபரேட்டர் உடல் நசுங்கி உயிரிழந்தார். மேலும் இருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு இன்று அதிகாலை ஸ்படிகலிங்க தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து ராமநாத சுவாமி ஸ்ரீ பர்வதவர்தினி அம்மாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகளுடன் தங்கக்காளை வாகனத்தில் லட்சுமண தீர்த்தத்தில் எழுந்தருளினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இன்று உலக வானொலி தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 13ஆம் தேதி வானொலியின் முக்கியத்துவம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலக வானொலி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு உலக வானொலி தினத்தின் கருப்பொருளாக வானொலி மற்றும் காலநிலை மாற்றம் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. செய்திகள் மற்றும் தகவல்களை அளிப்பதன் மூலம் நாட்டின் கலாச்சார மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் வானொலி முக்கிய பங்கு வகிக்கிறது என பிரசார் பாரதியின் தலைவர் நவ்னீத் குமார் சேகல் தெரிவித்துள்ளார். பெரும்பாலானோரின் நலன் மற்றும் மகிழ்ச்சிக்காக என்று பொருள்படும் பகுஜன் ஹிதாய பகுஜன் சுகாய என்ற குறிக்கோளுடன் உலகின் மிகப்பெரிய வானொலி வலையமைப்பான அகில இந்திய வானொலி நாட்டு மக்களை சென்றடைகிறது என்று அவர் கூறினார்.
இந்தியாவின் வளமான கலாச்சாரம் மற்றும் மரபுகளை கொண்டு செல்வதாக அகில இந்திய வானொலி இருந்து வருவதாக பிரசார் பாரதியின் தலைமை நிர்வாக அலுவலர் கௌரவ் திவேதி குறிப்பிட்டார். மேலும் வானொலி இந்தியாவில் அறிவியல் முன்னேற்ற பயணத்துடன் மக்களை பெருமளவில் இணைத்துள்ளது என்றும் அவர் கூறினார். 32,000த்திற்கு மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு வேலை வாய்ப்புகளை ரயில்வே துறை அறிவித்துள்ளது. இதில் பங்கேற்பதற்காக சேலம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாணவர்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
ரயில்வே ஆள் சேர்ப்பு வாரியம் மூலம் குரூப் டி பதவிகளில் இருக்கும் 32,438 காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் மாணவர்கள் விண்ணப்பித்து வருகின்றனர். ரயில்வே ஆள் சேர்ப்பு வாரியம் மூலம் குரூப் டி பிரிவில் பாண்ட்மேன், B5, பல்வேறு பிரிவுகளில் உதவியாளர், டிராக் மெயின்டனர் உள்ளிட்ட பதவிகள் நிரப்பப்படுகிறது. ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை அள்ளித்தரும் வகையில் ரயில்வே துறை வெளியிட்டுள்ள அறிவிப்புகள் இளைஞர்களை கவரும் வகையில் அமைந்துள்ளன. மேலும் வரும் 22ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டிய நிலையில் இது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் விதமாக சேலம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தின் முன்னாள் பயிற்சியாளர் பேரவை மற்றும் சேலம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டுதல் மையத்தின் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சேலம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய முதல்வர் ராஜேஸ்வரி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வினை சேலம் மண்டல வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை இணை இயக்குனர் அமலா ரெக்ஸ்லின் தொடங்கி வைத்தார். பிரதமரின் தொழில் பழகுனர் மேளாவில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு ரயில்வே துறையின் இந்த வேலைவாய்ப்பு குறித்த தகவல்கள் பயனளிக்கும் என்கிறார் திறன் மேம்பாட்டுத் துறையின் உதவி இயக்குனர் ரவிச்சந்திரன்.
ஐடிஐ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான நல்ல வாய்ப்புகள் ரயில்வே துறையில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. கிட்டத்தட்ட தற்போது 32,000 பதவிகள் காலியிடங்கள் உள்ளன. இந்த காலியிடங்களுக்கு ஐடி முடித்தவர்களும் சரி, ஐடிஐ படிக்காதவர்கள் கூட இந்த இதை அப்ளை பண்ணலாம். பட் ஐடிஐ முடித்தவர்களுக்கு முன்னுரிமை உண்டு. அவர்களுக்கு அப்ரண்டிஸ் செய்திருந்தாலும் அதற்கான முன்னுரிமையும் கூட உண்டு. இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 ரூபாய் இனிஷியல் ஸ்டேஜ், ஆரம்ப கட்டத்திலேயே அவருடைய சம்பளம் 18,000. நம்ம சவுத் இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட 2684 பதவிகள் காலியாக உள்ளன.
அடுத்த 3 ஆண்டுகளில் திறன்மிக்க வேலையாட்களுக்கான தேவை 1,30,00,000 அதிகரிக்கும் என இந்திய தொழில் கூட்டமைப்பு கணித்துள்ளது. இந்நிலையில் ரயில்வே துறை அறிவித்துள்ள ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளுக்கு விண்ணப்பிக்கவும் மிக எளிதாக தேர்வில் வெற்றி பெற தேவையான பயிற்சி அளிக்கவும் சேலம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறுகிறார் வேலைவாய்ப்புத்துறை துணை இயக்குனர் மணி.
தேர்வானது மிக எளிதாக மாணவர்களால் தேர்ச்சி பெறக்கூடிய மிக எளிதான தேர்வாகும். 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்கள் இத்தேர்வை எளிதாக எதிர்கொள்ளலாம். இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்குவதற்கான கடைசி நாள் பிப்ரவரி 22 ஆகும். அதற்குள் மாணவர்கள் எளிதாக விண்ணப்பிக்கும் வகையில் எங்களுடைய அலுவலகத்தில் அதற்கான கவுண்டர்ஸ் நாங்கள் அமைச்சிருக்கோம். ஸோ ஏதாவது விண்ணப்பிக்க வேண்டும் என்று மாணவர்கள் நினைத்தால் உடனடியாக எங்களுடைய அலுவலகத்தை அணுகினால் எளிதாக விண்ணப்பித்து அவர்களுக்கு வழங்கப்படும். மேலும் இலவசமாக பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது.
ரயில்வே துறையில் மிகப்பெரிய வேலைவாய்ப்புக்கான கதவு திறக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் வெற்றிகரமாக நுழைவதற்கான பயிற்சியையும் முயற்சியையும் இளைஞர்கள் முழு வீச்சில் மேற்கொள்ள வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
2022-23 ஆண்டில் புதுச்சேரியின் நிதி நிலைமை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளதாக CAG அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளரின் அறிக்கையில் யூனியன் பிரதேசத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆண்டுக்கு 8.42% விகிதத்தில் வளர்ந்து 47,487 கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021-22 ஆண்டில் 889 கோடி ரூபாயாக இருந்த வருவாய் பற்றாக்குறை 2022-23 ஆண்டில் 666 கோடி ரூபாய் வருவாய் உபரியாக மாற்றம் காணப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதே காலகட்டத்தில் 1052 கோடி ரூபாயாக இருந்த நிதி பற்றாக்குறை 349 கோடி ரூபாய் உபரி நிதியாக மாறி நிதி பாதையில் நேர்மையான மாற்றத்தை பிரதிபலிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூனியன் பிரதேசத்தின் 12 பொதுத்துறை நிறுவனங்களில் 7 நிறுவனங்கள் 49 கோடியே 62 லட்சம் ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளதாகவும் CAG அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைனில் நடக்கும் போர் குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசியில் பேசியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் புட்டினுடன் அமெரிக்க குழுவினர் உடனடியாக பேச்சுவார்த்தைகளை தொடங்க ஒப்புக்கொண்டதாகவும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை அழைத்து உரையாடலை தொடங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். புதினுடன் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேசிய பிறகு ரஷ்ய அதிபர் போர் முடிவுக்கு வர விரும்புகிறார் என்றும் விரைவில் போர் நிறுத்தம் செய்வது குறித்து விவாதித்ததாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். பின்னர் செலன்ஸ்கியுடன் சுமார் ஒரு மணி நேரம் தொலைபேசியில் ட்ரம்ப் பேசியதாக உக்ரைன் அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ட்ரம்பை மாஸ்கோவிற்கு வருமாறு ரஷ்ய அதிபர் அழைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய உக்ரைன் அதிபர்கள் இருவரும் தனித்தனி தொலைபேசி அழைப்புகளில் அமைதிக்கான விருப்பத்தை வெளிப்படுத்தியதாகவும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ், பட்மோர் ஆகிய இருவரும் அடுத்த மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என நாசா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் உருவாக்கிய ஸ்டார்லைனர் விண்கலம் சுனிதா வில்லியம்ஸ், பட்ச் வில்மோருடன் சென்று சர்வதேச விண்வெளி நிலையத்தை கடந்த ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி அடைந்தது.
9 நாட்களுக்கு பிறகு ஸ்டார் லைனர் மூலமே அவர்கள் இருவரும் பூமிக்கு திரும்புவதாக இருந்தது. இந்நிலையில் திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்களால் திட்டமிட்டபடி பூமி திரும்ப முடியவில்லை. ஸ்டார் லைனரில் ஆட்களை அழைத்து வருவது அச்சுறுத்தல் நிறைந்தது என்பதால் சுனிதாவும் பட்ஸ் வில்மோரும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன விண்கலம் மூலம் அடுத்த மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என்று நாசா அறிவித்துள்ளது. இங்கிலாந்திற்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரை 3-0 என்ற கணக்கில் இந்தியா அபாரமாக கைப்பற்றியுள்ளது. அகமதாபாத்தில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச முடிவு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்தியா 50 ஓவர்களின் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 356 ரன்கள் எடுத்தது. இந்திய வீரர் சுப்மன் கில் 112 ரன்களை குவித்தார். ஸ்ரேயஸ் ஐயர் 78 ரன்களும் விராட் கோலி 52 ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். இதையடுத்து 357 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணி 34.2 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 214 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியுற்றது. இதன் மூலம் 3-0 என்ற கணக்கில் இந்தியா தொடரை கைப்பற்றியது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் 11 மணிக்கு. வணக்கம்.